சார் சொல்லுங்க சார், உங்க உங்களுடைய மக்கள் சேவை மையத்தை பத்தி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரவுத்ரன் ஜெகதீஷ். முனிச்சாலை பகுதியில் இ சேவை மையம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். எங்க நிறுவனத்தோட பேர் மக்கள் சேவை மையம். இது பலவிதமான அரசாங்கத்திற்கு தொடர்புடைய அரசாங்கத்திற்கு தொடர்புடைய சான்றிதழ் மற்றும் சமூகம் சார்ந்த அனைத்து விதமான தீர்வுகள் கொடுப்பதற்கான இடமா இந்த இருக்கு. இன்னும் முக்கியமா சொன்னோம்னா நரேந்திர நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை கொண்டு வந்திருக்காரு. என்ன பாருங்க, ஒரு லட்சத்திற்கான லோன் வந்துட்டு ஏழை எளிய மக்கள்கள், குடும்ப தொழில் பண்றவங்க, குழு தொழில் பண்றவங்க, அவங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக ஒரு லட்சத்திற்கான லோன் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அது பேர் பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு. அந்த விஸ்வகர்மா யோஜனா அது என்ன பண்றாங்க வந்து குலத்தொழில் பரம்பரை பரம்பரையாக வந்து தச்சர் இருக்காங்க, நகை கொள்ளல் பற்ற வச்சிருக்காங்க, நகை செய்வ இருப்பாங்க. அவங்களுடைய தொழில் வந்துட்டு தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா சிறப்பா வளரணும், அவங்களோட கலை நுட்பங்களை வந்துட்டு கொண்டு வரணும் சொல்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா மேம்படுத்துறதுக்காக தங்களுடைய வாரிசுகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வீதம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லோன் மாதிரி கடன் உதவி மாதிரி பண்ணி ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் மட்டும் இல்லாம ஒரு அரை பர்சன்டேஜ் மட்டும் ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி பண்ணி அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா அவங்க சர்ச் பண்ணிட்டாங்க. இதுல என்னென்ன துறைகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தையல் இது வச்சு வேலை பாக்குறவங்க, அடுத்து கொல்லப்பட்டு வச்சிருக்கவங்க, அடுத்து கார்பெண்டரு, அடுத்து மேசன்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மண்பாண்டம் செய்யறவங்க, அவங்களோட குலத்தொழில வந்து மேம்படுத்துறதுக்கு அதை கொண்டு வந்து அது தேவையான ஆவணங்கள் பாத்தீங்கன்னா மொத்தம் மூணே மூணு ஆவணம் தான் போதுமானது. ஆதார், ஆதாருடன் இணைத்த போன் நம்பர், அடுத்து பேங்க் அக்கௌண்ட் புக்கு, அதுக்கடுத்து ஸ்மார்ட் கார்டு. இந்த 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 நாலு டாக்குமெண்ட் இருந்தாலே அவங்க பதியலாம். அவங்க பதிஞ்சு முடிச்சோடனே அவங்களுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்துடும். அங்கிருந்து அங்க அதிகாரி தொடர்பு பண்ணி அவங்களுக்கு ஐந்து நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் முடிவுல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா வீதம் ஐநூறு அஞ்சு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அவங்களுக்கு ட்ரைனிங் முடிவுல கொடுத்து, அது மட்டும் இல்லாம அவங்க ஊக்கப்படுத்துறதுக்காக அவங்க என்ன தொழில் பண்றாங்களோ அந்த தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ரூபாய்க்கான உபகரணங்கள் வந்து இலவசமா கொடுக்குறாங்க. அவங்க முடிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஏற்றப்படும். அது பாத்தீங்கன்னா பதினெட்டு மாதத்துல ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் மாதம் வீதம் பாத்தீங்கன்னா அவங்கள வந்துட்டு கட்ட கொடுப்பாங்க. ஒரு வருடம் பதினெட்டு மாதங்கள் முடிச்சு விட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொஞ்சம் திருப்பி லோன் கொடுப்பாங்க. இந்த சிறந்த திட்டத்தை மத்திய அரசாங்கம் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அனைத்து மக்களும் பயன்படுத்தி தங்களுடைய குலத்தொழில் மற்றும் தொழிலை அதிகப்படியாக முன்னேற்றத்தை கொண்டு வருமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.